டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதும் உலக வர்த்தகத்தில் பெரும் கவலைக்கு காரணமான சில கடுமையான நடவடிக்கைகளை எடுத்தார். இந்தியா உள்ளிட்ட சுமார் 75 நாடுகளுக்கு கூடுதல் வரி விதிக்கப்பட்டது. ஆனால் சீனாவுக்கு மாத்திரம் 104 வீத வரி விதிக்கப்பட்டதால் சர்வதேச அளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதனால் உலகம் முழுவதும் ஒரு வகையான வர்த்தக போர் உருவாக பங்கு சந்தைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இந்த சூழ்நிலையில் சீனா இந்தியாவை அணி சேர்க்க அழைத்தது. அமெரிக்காவை எதிர்க்க இரண்டு பெரிய பொருளாதார சக்திகள் ஒன்றாகும் சூழல் உருவானது. இந்த கூட்டணியின் தாக்கத்தை உணர்ந்த ட்ரம்ப் தனது முடிவை திரும்ப பெற்றார். இந்தியா உள்ளிட்ட 75 நாடுகளுக்கான வரிகளை 90 நாட்களுக்கு இடைநிறுத்துவதாக அறிவித்துள்ளார். ஆனால் சீனாவுக்கு விதிக்கப்பட்ட வரியை குறைக்க முடியாது என அவர் உறுதி தெரிவித்தார். சீனாவுடன் இந்தியா கைகோர்க்கும் என்ற அச்சத்தில் ட்ரம்ப் பின்வாங்கியதாக கூறப்படுகிறது. இதனால் பல நாடுகளின் பங்கு சந்தைகளும் மீள இயல்பு நிலையை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் சீனாவுக்கு விதிக்கப்பட்ட கடுமையான வரி ஏனைய நாடுகளுக்கு ஓரளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்நிலையில் இந்தியா உள்ளிட்ட நாடுகள் சீனாவுக்கான வரியையும் குறைக்க அமெரிக்காவுக்கு அழுத்தம் கொடுக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.